சிவபெருமான் அந்த நவநதிகளுக்கு மட்டுமல்ல வருண பகவானுக்கும் வரம் கொடுத்த நாள் இந்த மகாமக திருநாள். வருண பகவானையும் நீ புனிதத்துவம் அடையக்கூடிய நாளாகவும் உன்னில் இன்று யாரெல்லாம் நீராடுகின்றார்களோ அவர்களுக்கு புனிதத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் விளங்கும் என்று வருண பகவானுக்கு வரம் கொடுத்த நாள். அதனால் மகாமக குளம் மட்டுமல்ல, புனித நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் நீராடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். அதனாலதான் இந்த மகாமகத்தன்று முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நீத்தார் கடனும் மிக சிறப்புக்குரியது. நாங்க அமாவாசைக்கு செய்யறோம், ஒவ்வொரு திதிக்கும் நாங்க தர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா கூட இந்த மகாமகத்தன்று நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நதிகள், குளங்கள், திருக்குளங்கள் எதுவாக இருந்தாலும் அங்க போய் நீராட முடிஞ்சது அப்படின்னா நீராடிட்டு அங்கே சூரிய பகவானையும் நாம் வழிபாடு செய்துவிட்டு அப்படியே அந்த நதித்துறையிலேயே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணமும் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் ஏற்படக்கூடிய இந்த தர்ப்பணம் செய்யாமல் இல்ல பிதுர்க்கடன் செய்கிற போது அதுல வர்ற ஏதாவது சின்ன சின்ன தப்புகளுக்கு உண்டான பிராயச்சித்தமாக இந்த நாள் அப்படிங்கிறது கருதப்படுகின்றது. ஆக வருண பகவானுக்கு கொடுத்த வரத்தின்படி எல்லா நதித்துறைகளிலேயும் இந்த நாள் சிறப்பு பெற்றது. அதனால் தான் எல்லா கோயில்லையும் இந்த மாசி மகத்திற்கு தெப்போற்சவம் என்கின்ற ஒன்றை நம்முடைய பெரிய